அவரு இறக்குறப்ப இவருடைய குழந்தைக்கு எவ்வளோ வயசு?
அம்மா மூணு மாதம் கை குழந்தை அப்போ.
மூணு மாசம். இப்ப நீங்க அந்த கேஸ் நடத்திட்டு இருக்கப்ப காவல்துறையில இருந்து உங்களுக்கு ஏதோ அழுத்தம் வந்துச்சா? இது மாதிரி மிரட்டுறது அது மாதிரி ஏதாச்சும் வந்துச்சா?
இல்லை இல்லை, இன்ஸ்பெக்டர் தான் வந்து இன்ஸ்பெக்டர் தான் வந்து வந்து அப்பப்போ ஒரு ஆளை விட்டு அனுப்புவார்.
ம்.
இந்த மாதிரி கேஸை வாபஸ் பண்ண சொல்லு, நான் பாப்பாவுக்கு மாதம் மாதம் கா கொஞ்சம் காசு தரேன், கேஸை வாபஸ் பண்ண.
ம். பணம் தரேன்.
நாங்கள் ஒத்துக்கலை. நாங்கள்
ஏன் நீங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்க? அதுக்கு அது என்ன காரணம்?
ஏன் சார் எனக்கு புள்ளையா போயிடுச்சு இந்த பணம் என்ன சார் எனக்கு எதுக்கு சார் அந்த பணம்? அவங்க அப்பா எவ்வளோ கனவோட அந்த பையனை வர இருந்து பெத்தான் சார். அவர் ராவு பகலாக மூணு நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்தாரு. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் இன்றைக்கி. நான் புள்ள இல்லாத புருஷன் இல்லாத மூணு வீட்டு வேலை செய்கிறேன் சார். நான் இப்போ போனால் ரெண்டரை மணிக்கு வருவேன், நான் மூணு மணி ஆகும். ஒரு ஒரு வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது வேலை, வீட்டு வேலை செய்கிற இடத்துல.
இப்போ உங்க பையன் இருந்திருந்தாங்கன்னா உங்களைய கொஞ்சம்
என்ன அவன் வேலைக்கே அனுப்பியிருக்க மாட்டான் சார். அவன் அப்போவே நான் கொஞ்சம் ஏதோ கை உடஞ்சிட்டு இருந்துச்சுமா, நீ வேலைக்கெல்லாம் போவாதே, நீ நீ வீட்டில் இரு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம். அவன் எல்லாம் வாங்கிட்டு வந்து போடுவான் சார். எது இருந்தாலும் சாப்பாட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பான், எல்லாம் பண்ணுவான். ஏர்டெல்லில் வேலை செய்ய சொல்லி எனக்கு மாதம் ஏழாயிரம் ரூபாய் கொடுப்பான் அவன்.
இருந்தாலும் அந்த
திடீர்னு
அந்த குழந்தைய கூட ஒரு ஐ மீன் அந்த ஒரு குழந்தை வளர்றதெல்லாம் பார்த்துருக்க மாட்டார்.
அவன் பொண்ணுன்னு சொல்லி தான் ரொம்ப கனவோட இருந்தான் சார். என் பொண்ணு பிறக்கணும், நான் பொண்ணு நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு எல்லாம் கனவு கண்டான்.